வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது சிவப்பு அரிசியையும் பச்சை பயரையும் பயன்படுத்தி எப்படி ஒரு பைத்துருண்டை செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: சிவப்பு பச்சை அரிசி, அவித்த கோதுமை மாவு, பயறு, சர்க்கரை, அரிசி மா, வறுத்த அரிசி மா, உப்பு, தேங்காய், மஞ்சள் தூள், சீரகம், மிளகு, சீனி, பிரவுன் சீனி, எண்ணெய். முதல்ல நாங்கள் இந்த அரிசியை ஊற போட்டு பயரை வறுத்தெடுத்துக் கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 கப் பயறு அளந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த 3 கப் பயருக்கு இந்த சிவப்பு பச்சை அரிசியில வந்து நாங்கள் 1.5 கப் அப்படி எடுத்தா எங்களுக்கு காணும். அரிசியை குறைச்சி போடுறது நல்ல எங்களுக்கு. ஒன்று பாருங்க, 1.5 கப் அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ அரிசியை தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவேன். 2-3 தண்ணியில கழுவி தண்ணி விட்டு ஊற விட்டு கொள்ளுவேன். நாங்கள் பயரை வறுத்து எடுத்துக் கொள்ளுவோம். சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகட்டும். இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நாங்கள் பயரை சேர்த்து வறுத்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க, பயறு வறுபட்டு உங்களுக்கு கலர் வித்தியாசம் தெரியும். இப்படி வறுபட்டு நல்ல வாசமாக வரைக்கும் இறக்கி கொண்டு மிச்ச பயரையும் வறுத்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரிசி ஊறிட்டுது. அந்த அரிசியோட நாங்கள் வறுத்த பயரையும் சேர்த்து நல்லா கழுவி தண்ணி வடிய விட்டு கொள்ளுவோம். நாங்கள் கண் சட்டியில தான் தண்ணி வடிய விட்டு கொள்ள போகிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி கழுவி அதை தண்ணி வடிய வைக்கிறேன்னு. தொடர்ந்து பார்த்து கொள்ளுங்க. அரிசியை தண்ணி வடிய வச்சிட்டு தேங்காயை உடைச்சி துருவி எடுத்து கொள்ளுவேன். நான் 2 தேங்காய் எடுத்திருக்கிறேன். 1.5 கப் அரிசிக்கு நான் 2 தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பூ போட்டால் நல்ல சுவையாகவும் நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும் எங்களுக்கு பைத்துருண்டை. இப்போ நாங்கள் தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் துருவி எடுத்த தேங்காய் பூவை வறுத்தெடுத்துக்கொள்வோம். இப்போ அடுப்புல சட்டியை வச்சு ஹீட் பண்ணிக்கொள்வோம். எங்களுக்கு சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ எங்களுக்கு சட்டி சூடாகிட்டது. நான் இந்த தேங்காய் பூவை ரெண்டா பிரிச்சு தான் வறுத்தெடுக்க போறேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 தேங்காய் இருக்குது. அப்படியே நாங்கள் வறுத்தெடுத்துக்கொள்வோம். வறுக்க எங்களுக்கு கொஞ்சமாக தான் இந்த பூ வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தன்மையெல்லாம் குறைஞ்சு தேங்காய்ப்பு வறுபட்டு கொண்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுட்டு உங்களுக்கு கலர் பார்க்கவே தெரியும், நல்லா கோல்டு கலர்ல தேங்காய்ப்பு மாறிட்டு வித்தியாசம் தெரியும் பாருங்க. இப்படி வரைக்க நாங்கள் இந்த தேங்காய்ப்பு இறக்கி கொண்டு மிச்ச தேங்காய்ப்பையும் வறுத்தெடுத்து கொள்ளுவோம். நாங்கள் இப்போ கொஞ்சமா வறுத்தாதான் எங்களுக்கு ஈஸியா வறுபடக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே நாங்கள் ரெண்டா பிரிச்சு வறுத்து நாங்கள் இப்போ மிச்சத்தையும் வறுத்து கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் வறுத்த பயரும் ஊற வச்சிருந்த அரிசியையும் நல்லா தண்ணி வடிய வச்சு காய வச்சு இப்போ வந்து நாங்கள் ரெண்டையும் பவுடர் ஆக்கி எடுத்துக்கொள்ள போறோம். நாங்கள் ரெண்டா பிரிச்சு திரிச்சு எடுத்துக்கொள்வோம். கணக்கை போட்டு பிரிக்க கொஞ்சம் கன நேரம் எடுக்கும். அப்படியே ரெண்டா போட்டு பிரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி பவுடராக வந்துட்டு நாங்கள் இப்போ இதை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நான் இந்த சட்டிக்கை தான் போட்டு அரிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். கொஞ்சமா போட்டு அரிச்சு எடுத்துக்கொள்ளுவேன். இதே மாதிரி முழுதையும் நாங்கள் அரைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அரிசியையும் பயரையும் பவுடர் ஆக்கி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் வறுத்து வச்சிருந்த தேங்காய் பூவையும் இதுக்க போட்டு திரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காய் பூ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பவுடர் ஆக்கி எடுத்துட்டேன். இனி நாங்கள் சர்க்கரையை வெட்டி எடுத்துக்கொள்வோம். நாங்கள் நல்ல சின்னனா சர்க்கரையை வெட்டி எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் அளந்து எடுக்க போறோம். இதுல பார்த்தீங்கன்னா அரிசியும் பயரையும் திரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம் மாவா. இப்ப நாங்கள் அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். 1 2 3.
பாருங்க, 4.75 கப் மாவு வந்து இருக்குது எங்களுக்கு. இந்த 4.5 கப் மாவுக்கு நாங்கள் வந்து 3 கப் சீனி எடுத்துக்கொள்ள போறோம். சர்க்கரையும் சீனியும் கலந்து செய்ய போறோம். இப்போ நாங்கள் சர்க்கரையை அளந்து கொள்ளுவோம். பாருங்க, 1 1.5 கப் சர்க்கரையும் 1.5 கப் சீனியும் எடுக்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரவுன் சீனி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பிரவுன் சீனிலையும் நான் 1.5 கப் எடுத்துக்கொள்ள போறேன். பாருங்க, 1 இதுல பாத்தீங்கன்னா 3 கப் சீனி எடுத்திருக்கிறேன் நான். இப்ப இதை வந்து அடுப்புல வச்சு நாங்கள் பாகா காய்ச்சி கொள்ளுவோம். அதுக்கு முதல்ல என்ன செய்வோம்னா, இதுல தேங்காய் பூ வறுத்து திரிச்சு வச்சிருக்கோம், அதையும் இந்த மாக்கலவையோட நாங்கள் கலந்து கொள்ளுவோம். பாருங்க, இப்ப நாங்கள் நல்ல வடிவா அரிசி, பயறு, தேங்காய் பூ கலந்து வச்சிட்டோம்.
இப்போ வந்து நான் மிளகும்.
கலந்து சின்ன சீரகம் முடிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். இதுல பாத்தீங்கன்னா 1 2 3 தேக்கரண்டி மிளகு போட்டு இடிச்சு கொள்ள போறேன். அதனால இப்படி மிளகை நரவலா இடிச்சு போட்டு அதுக்குள்ள வந்து நான் 1 1.5 தேக்கரண்டி எப்படி சின்ன சீரகம் போட போறோம். சின்ன சீரகம் போட்டு அதையும் இடிச்சு கொள்ள போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி நறுவலாக இடிபட்டுட்டு இப்போ இதையும் நாங்கள் இதுக்குள்ள அரைச்சி விட்டுக் கொள்ளுவோம். அரைச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். சர்க்கரையும் மாவையும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பால் காய்ச்சி எப்படி கலந்து செய்ய போறோம்னு பார்க்க போறோம். இப்போ நான் வந்து இதுக்குள்ள சீனியையும் சர்க்கரையையும் சேர்த்து இந்த பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ள போறேன். போட்டு இந்த கப்பால தான் நான் தண்ணி அளந்து எடுத்துக்கொள்ள போறேன்.
ஒரு கப் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு கொள்ளுவோம்.
எங்களுக்கு வந்து இந்த பாகு வந்து இந்த சட்டியில இப்படி சர்க்கரை கரைஞ்சா காணும். இல்லை சர்க்கரையில கல் மண் இருக்கும், தூசுகள் இல்லாம. அதுக்காக தான் இதில் வச்சு காய்ச்சிறோம். காய்ச்சி வடிச்சு போட்டு நாங்கள் பிறகு பாகு காய்ச்சி கொள்ளணும். இன்னும் எங்களுக்கு சர்க்கரை கரையில நாங்கள் இந்த சட்டியில வச்சு காய்ச்சி இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரை.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி முடிய நான் வேறு சட்டிக்கு வடிச்சு விட்டுட்டேன். ஏன்னா அடியில் எங்களுக்கு மண் இதுகள் எல்லாம் இருக்கு, மூளையில் அப்படி எல்லாம் மறுபடியாக வடிச்சிட்டு மேலால் இந்த பொங்கி வர நுரையை நாங்கள் இந்த சர்க்கரையில இருந்து வர கழிவு தான் அதை அப்படியே மேலால வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு நல்லா பாகு வந்து கொதிச்சு கொண்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தால எங்களுக்கு கொதிச்சு நல்லா வத்தி ரெடி ஆகி கொண்டு வருது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க வீடியோல. இப்படி வரைக்கும் நாங்கள் இட விடாது கிளறி விட்டு பாகு பதம் பார்க்கணும். பாகு இப்படி தொட்டு பார்க்க எங்களுக்கு கம்பி பதமா வந்ததுண்டா எங்களுக்கு பாகு ரெடியா இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் வச்சு காய்ச்சி கொள்ளணும். இப்போ இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு ரெண்டு கையிலையும் ஒட்டி இழுபட்டு ஒரு நூல் மாதிரி வரும். இப்படி வரைக்கும் எங்களுக்கு இப்ப பாகுப்பதம் ரெடியாகி வந்துட்டுது.
இப்போ நாங்கள் இப்படி தொட்டு இப்படி பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இழுபடுற தெரியும், இப்படி நூல் மாதிரி இப்படி நூலாக இப்படி இழுபடைக்க எங்களுக்கு பாகுப்பதம் ரெடி. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த மா இருக்குத்தானே உளுந்து பயரை திரிச்ச மா, அந்த மாவை இதுக்கு கலந்து கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை கலந்து நல்லா குழச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி கலந்து இதை குழச்சி எடுக்கிறேன்னு. நாங்கள் இப்படி அகப்பையால் இப்படி செய்து கொண்டிருக்கே கட்டி இல்லாம இடையில கட்டி படாம நல்லா கலந்து கொள்ளணும். உங்களுக்கு பாருங்க நான் இப்படி கலக்கிறேன்னு நாங்கள் விட விடாம நல்லா மசிச்சு நல்லா கிளறி கொடுத்து கலந்து கொள்ளணும்.
இப்ப பாருங்க, நல்லா மா பதமா இருக்குது. இதை நல்லா நாங்கள் மசிச்சு அடிச்சு குழைக்கணும். இப்ப பாருங்க, நல்லா கலந்து அடிச்சு குழைக்க எங்களுக்கு சீனி சர்க்கரை எல்லாம் நல்லா கசிஞ்சு இந்த மாக்கலவையோட சூடு ஆறேக்க நாங்கள் நல்லா குழைச்சி எடுக்க எங்களுக்கு உருட்டி எடுக்கிறதுக்கு பதமா வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க வீடியோல. இப்ப நாங்கள் ஓரளவு சின்ன உருண்டையா உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் ரெண்டு உள்ளங்கையில வச்சு நாங்கள் உருட்டி எடுத்த மாதிரி இருந்தா நல்ல சின்னனா அழுத்தமா வரும். இடையில வீடியோ கட் பண்ணபடியா நான் உருட்டினது அரைவாசி எடுபடையில. பாத்தீங்கன்னா நாங்கள் அரைவாசி உருட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப நான் ஒரு அளவான மா எடுத்து நல்லா அமர்த்தி இறுக்கி பிடிச்சிட்டு ரெண்டு உள்ளங்கைக்கும் நடுவுல வச்சு நாங்கள் உருட்டி எடுத்தோம்னா எங்களுக்கு அழுத்தமா சின்ன உருண்டையா கிடைக்கும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி உருட்டி எடுக்கிறேன்னு. நாங்கள் ரெண்டு கையிலையும் மா எடுத்து நாங்கள் இப்படி உருட்டி போட்டு ஓரளவு சேப்பா வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் தனித்தனியாகவும் உருட்டி எடுத்தோம்னா நாங்கள் குயிக்கா எல்லாத்தையும் செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும். நான் அப்படித்தான் அவ்வளவும் உருட்டி எடுத்தேன். நான் இடையில வீடியோ கட் பண்ணபடியா இதுல வேற இல்லை. இந்த பலகாரத்தை துவைக்கிறதுக்காக துவைப்பன் மாதிரி ரெடி பண்ண போறேன். இப்ப பாத்தீங்கன்னா இதுல அவிச்ச கோதுமை மாவும் வறுத்த அரிசி மாவும் மஞ்சள் தூளும் தண்ணியும் இருக்குது. பாருங்க, ஒன்று, பாருங்க, அரை தட்டி 2 கப் கோதுமை மா. 2 கப் கோதுமை மாவுக்கு நான் அரிசி மா வந்து 1 கப் போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க பாருங்க, முக்கால் கப் அப்படி இருக்குது.
அதோட மஞ்சள் தூள் நான் ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ள போறேன். வந்து தேவையான அளவு நான் உப்பும் வந்து பெரதட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். போட்டு இப்ப நாங்கள் இதை கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி வந்து நாங்கள் தண்ணி சேர்த்து கலந்து கொள்ளுவோம், கரைச்சி கொள்ளுவோம். நாங்கள் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இப்படி பசத்தன்மையா முதல் நாங்கள் கரைச்சி கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு இதுல கட்டி ஒன்றும் இல்லாம நாங்கள் கரைச்சி கொள்ளலாம். கணக்க தண்ணி சேர்த்த மாதிரி இருந்தா எங்களுக்கு கட்டியை நாங்கள் கரைச்சி எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனபடியா முதல்ல கொஞ்சம் தண்ணியா சேர்த்து இப்படி கட்டி இல்லாம நாங்கள் நல்லா குழச்சிட்டோம். இனி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை கரைச்சி கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். ஆக கணக்க தண்ணி சேர்க்கக்கூடாது, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இந்த ஆக தண்ணியாக போயிட்டு இருந்தால் பிறகு மா எல்லாம் கூட போட்டு வேஸ்டாக போயிடும். ஆனபடியாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி சேர்த்து கரைச்சி கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த பதம் வந்து எங்களுக்கு ஓகேயா இருக்கும். பாருங்க, இப்படி கையில வச்சு பார்க்க உங்களுக்கு தெரியும். பாருங்க, கையில எல்லாம் அப்படியே மா ஒட்டி கொண்டு நிற்கிது, வளைஞ்சு ஓடாம. அந்த பதத்துக்கு நாங்கள் எடுத்தோம்னா எங்களுக்கு இதை போட்டு தோச்சு எடுக்க ஓகேயா இருக்கும். இனி நாங்கள் அடுப்புல வச்சு எப்படி இதை தோய்ப்பன் மேல தோச்சு பொரிக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்த்துக் கொள்ளுவோம்.
இப்ப சட்டி சூடாகிட்டது, நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் வந்து சூடாகிட்டது. எண்ணெய் சூடாகி இருக்கான்னு நாங்கள் இந்த மாவுல வந்து நாங்கள் ஒரு துளி விட்டு பார்த்தோம்னா தெரியும். எப்படின்னா பாத்தீங்கன்னா கொதிக்குது. பாத்தீங்கன்னா கொதிச்சு மேல பொரிஞ்சு வருது. இப்ப வந்து எங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டது.
இதை எடுத்து விட்டுக்கொள்ளுவோம். அதனால் இதை பொரிச்சு எடுக்க முதலே நாங்கள் ஒரு கண் சட்டிக்கு டிஷ்யூ போட்டு எண்ணெய் வடிகிறதுக்கு எடுத்து வச்சுக்கொள்ளணும், ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளணும். இப்போ இந்த மாவை நாங்கள் ஒருக்கா கையால் கலக்கி போட்டு இப்போ நாங்கள் உருட்டி வச்சிருந்த பைத்துருண்டை இருக்குதானே, இதை இதுக்குள்ள இந்த மாக்கலவைக்க போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கன நேரம் நாங்கள் விடக்கூடாது. போட்டுட்டு பாருங்க இப்படி எங்களுக்கு இந்த மா தோய்ப்பெண் மா இப்படி ஒட்டி பிடிச்சிருக்கிறாங்க. இனி நாங்கள் இந்த எண்ணெய்க்கு எடுத்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பொரிஞ்சிட்டது. நாங்கள் இப்போ வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இப்போ ஏற்கனவே இந்த தோய்ப்பன் மாவுக்குள்ள நாங்கள் போட்டுட்டோம் இந்த பைத்துருண்டை எடுத்து. இப்போ நாங்கள் இந்த கரண்டியால எடுத்து நான் விட்டுக் கொள்ள போறேன். பாருங்க, எங்களுக்கு கையால எடுத்து விடுறதை விட நாங்கள் கரண்டியால எடுத்து விடுறது எங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். கன நேரம் இந்த மாவுக்கு இந்த மாவு உருண்டையை நாங்கள் ஊற விடக்கூடாது.
இப்போ நாங்கள் கிளறி விட்டு கொள்ளுவோம், பிரட்டி விட்டு கொள்ளுவோம். இதுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். இல்லையண்டா கருகி எங்களுக்கு எண்ணெய் வந்து கருப்பாக போயிடும், கருப்பு பருப்பு புள்ளியாக வந்துடும். ஆனபடியாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளணும். பொரிஞ்சு கருப்பாக வாரத்துக்கு இடையில நாங்கள் எடுத்த மாட்டா எங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லாவே இருக்கும். இல்லையண்டா டப்பண்டு எண்ணெய் வந்து பழுதாகிடும். பாருங்க, இந்த பலகாரம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டேன்டா இந்த எண்ணெய் வந்து குமிழியா வாரது இல்லாம போயிடும். இப்போ நாங்கள் இந்த முதல் முதல் பொரிச்ச பலகாரம் இருக்குதானே, அதை தனியாக எடுத்து நாங்கள் வச்சுக்கொள்ளணும். ஏன்னா நாங்கள் திரும்ப திரும்ப இதுக்குள்ளேயே இறக்கி கொண்டோம்னா எங்களுக்கு பலகாரம் வந்து எண்ணெய் தன்மையாகவே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குமிழி குறைஞ்சு வந்துட்டு இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். சிவப்பரிசி, பயறு, தேங்காய்ப்பூ, சர்க்கரை எல்லாம் சேர்த்து தான் நாங்கள் செய்து நாங்கள் உள்ளுக்க பாருங்க இப்படி இருக்குதுன்னு. இது மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு சிற்றுண்டி என்று சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.